இன்னைக்கு காலையில் நம்ம அரசு சார்பில் 5000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கும்.
வந்து சார் அப்பட்டமா லஞ்சம் தான், வாக்குக்கு லஞ்சம் தான். ஏன்னா இப்போ வந்து திடீர்னு 3 மாசத்துக்கான பணம் போட வேண்டிய அவசியம் என்ன? முடக்குவாங்க அப்படின்னா எப்படி முடக்குவாங்க? தேர்தல் விதிமுறைகள் வந்து விட்டால் புதுசா எதுவும் தான் அறிவிக்க முடியாது, புதுசா எதுவுமே அறிவிக்க முடியாது, சரிங்களா? அப்போ பழசு இருக்கிற ஸ்கீம்ஸ் மாசம் போயிட்டு தான் இருக்கும். சிலிண்டருக்கு மானியம்னு சொன்னா அது தேர்தல் வந்தாலும் வரலனாலும் போயிட்டு தான் இருக்கும். விவசாயிகளுக்கு மானியம்னா அது போயிட்டு தான் இருக்கும். இப்ப சப்போஸ் ஏப்ரல் மாசம் ஒருத்தர் உரம் வாங்குறாரு, மத்திய அரசு வந்து தேர்தலில் மானியம் கொடுக்காம இருக்குமா? இல்ல இல்ல. இப்போ மீனவர்களுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதங்கள்ல வந்து கொடுக்கறது உண்டு எப்பவுமே மானியங்கள். அந்த மீன்பிடி இல்லாத காலங்கள்ல சிலது கொடுப்பாங்க, டீசல் மானியம் கொடுப்பாங்க எப்பவுமே. அதெல்லாம் எப்படி தேர்தல் முன் நிறுத்திடுறாங்களா? இவரு பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவர்கள். மக்களை எப்படி ஏமாத்துறோம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த வார்த்தை ஜாலம் நல்லா தெரியும். நம்மளை முடக்கிடுவாங்க, நான் அதனால நான் உங்களுக்கு முன்னாடியே, அப்ப இப்ப கேஸ் போட்டா முடக்க முடியாதா? நீ ஏன் கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேஸ் போட முடியாதா? சார், பீகார்ல 10,000 ரூபாய் அனைத்து பெண்களுக்கும் ஒரு தொழில் முதலீடுன்னு கொடுத்த பொழுது இது தேர்தலுக்கான பணம் தான், இப்படி கொடுத்துருக்காங்க, மக்களை ஏமாத்துறாங்கன்னு இதே முதல்வர் தான் சொன்னார். இப்ப நீங்க எதுக்கு கொடுத்தீங்க? தேர்தல் 3 மாசம் காசை முன்னாடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, சரி நான் கேட்கிறேன், இப்ப ஜனவரி மாதம் பொங்கல் கொண்டாடணும், தமிழர் பண்டிகை, இவங்க திராவிடர் பண்டிகை சொல்லிட்டு விடும். அன்னைக்கு மகளிர் உரிமை தொகையில 2000 ரூபாய் ஊக்கத்தொகையா தரேன், எல்லாரும் பொங்கல் சிறப்பா கொண்டாடுங்கன்னு கொடுத்தாரா? கொடுக்கல. தமிழர் பண்டிகைக்கு கொடுத்திருந்தா பொங்கல் என்பது இன்னும் சிறப்பாக கொண்டாடி இருப்பார்கள். ஏன் அன்னைக்கு உங்களுக்கு அந்த ஐடியா தோணல? அது எதுக்கு 3 மாச பணத்தை முன்னாடி போட்டீங்க சார், அதுக்கு வந்து முடக்கிடுவாங்கன்னு பொய் குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. நீங்க எப்பவுமே பொய் பேசுவீங்க. 2000 ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்க? அது அரசு, நீங்க வந்து துறை ரீதியாக லீகலா லஞ்சம் கொடுக்குறீங்க. எது கொடுக்குறீங்க இப்ப 2000 ரூபாய் திடீர்னு? அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? பொங்கல் போது கொடுக்குறேன், இல்ல தீபாவளி வடநாட்டவர் பண்டிகை போய் சொல்லிட்டு போங்க. பொங்கலுக்கு தமிழர் பண்டிகைக்கு அனைவருக்கும் நான் தான் அப்பா, நான் தான் அண்ணா, சித்தப்பா, பெரியப்பா எல்லாம் உறவு சொல்றீங்கல்ல, பொங்கலுக்கு உங்க அண்ணனா நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு முதல்வர் கொடுக்குறார் அரசாங்க சார்பாகன்னு 2000 ரூபாய் ஏன் கொடுக்கல? ஒரு மாசம் கூட ஆகல சார், பொங்கல் முடிஞ்சு கொடுத்துருக்கலாமே. அப்படின்னா இது தேர்தலுக்கான லஞ்சம், கை காசு போடாம அரசு காசு எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அடுத்தது நான் வந்தா 2000 ரூபாய் தருவேன்னா என்ன ஆகும்? இதே மாதிரி 3 மடங்கு 3 மாசம் காசு முன்னாடி தருவாங்க போதெல்லாம் என்ன ஆகும்? 6000 ரூபாய் கிடைக்கும், 8000 ரூபாய் கிடைக்கும்னு மக்களை நம்ப வைத்து பணம் தருகிற அந்த எந்த நான் கை காசு எதுவும் கொடுக்குற மாதிரி தான் வீட்டுல இருந்து துட்டு எடுத்துட்டு வந்த இவங்க மகன் கேட்டார் இல்லையா துணை முதல்வர், யார் அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்குறீங்கன்னு. இப்ப நம்ம கேட்போம், 2000 ரூபாய் யார் அப்பா வீட்டு காசு எடுத்து நீங்க கொடுக்குறீங்க சார்? கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, கன்னியாகுமரி, திண்டுக்கல், விழுப்புரம், இப்படி மாவட்டங்கள் இருக்குல்ல tamilnadu ல, எல்லாத்துலேருந்து வந்த வருவாய் தானே எடுத்து கொடுத்தீங்க, எல்லாத்துலேருந்து வந்த வருவாய் தானே எடுத்து கொடுத்தீங்க. அனைவரும் கட்டின வருவாய் தானே, ஆண்களுக்கு கொடுங்க சார், ஆண்களுக்கு கொடுங்க. அப்போது மகளிருக்கான உரிமை தொகை அவங்களுக்கு உதவியா இருக்கு, அவங்களுக்கு உதவியா இருக்குன்னு சொல்லி தானே கொடுத்தீங்க. திடீர்னு இப்போ 3 மாசம் முடக்கிடுவாங்க, நான் காசு கொடுக்குறேன் 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா, இந்த டிராமா எல்லாம் எதுக்கு பண்றீங்க?
காசு இல்ல காசு இல்லைன்னு சொன்னாங்க சார். 537 கோடி சர்வ சிக்ஷா அபியான்ல பள்ளிகளுக்கு கட்டுறதுக்கான காசு என்கிட்ட இல்ல, மத்திய அரசு கொடுக்காதனால என்னால கொடுக்க முடியலன்னு சொன்ன முதல்வர் வருடத்திற்கு 13,000 கோடி மகளிர் உரிமை தொகைக்கு பட்ஜெட்டில் ஒதுக்கி இருக்கிறீங்க. இப்ப நீங்க 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா, 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா திடீர்னு 2000 ரூபாய் எவ்வளவு அதிகம் அது ஆகும். நீங்க 13,000 போட்டீங்கன்னா மாசத்துக்கு 1000, கிட்டத்தட்ட 1000 கோடி வச்சுங்க சார். நீங்க 2000 கொடுத்துட்டீங்கன்னா 2000 கோடிக்கு உங்களுக்கு ஏது சார் வருமானம்? இப்ப திடீர்னு 500 கோடி இல்லைன்னு பிள்ளைகளோட படிப்புல விளையாடினவங்க சார் நீங்க. நீங்க 2000 கோடி எப்படி வந்துச்சு உங்களுக்கு சார்? ஸ்கூல் எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல எங்களால சரி பண்ண முடியல, காசு இல்ல, கார்பரேட்டர் எல்லாம் சேர்ந்து வந்து செய்து கொடுங்கள், தத்தெடுத்துக் கொள்ளுங்கள், 500 பள்ளிகளை தத்தெடுத்துக் கொள்ளுங்கள். நாங்க சென்னையில 207 பள்ளிகள் மூடப்பட்டது இல்ல தமிழ்நாட்டுல, அதுல சென்னையில தான் கூடுதலா மூடப்பட்டது.